யூடியூப் சேனலுக்கு முதன்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பொங்கல், இந்த பொங்கல் நாளில் எல்லோருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்க வேண்டும். அதனால் நம்மளுடைய ஸ்ரீ குரு ஜோதிடத்தில் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவாங்க. ஏழரை நாட்டு சனி எப்படி பார்க்கும் என்று ஒரு சின்ன தகவல் ஒன்று. அதாவது இப்பொழுது எதற்கு சனி நடந்து கொண்டிருக்கிறது என்றால், மீன ராசிக்கு சனி நடந்து கொண்டிருக்கிறது, கும்ப ராசிக்கு சனி நடந்து கொண்டிருக்கிறது, மிதுன ராசிக்கு சனி நடந்து கொண்டிருக்கிறது, அதற்கு பிறகு துலாம் ராசிக்கு சனி நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி எந்த எந்த ராசி கட்டங்களை சனி விட்டது அப்படி என்றால், மகர ராசி சனி விட்டுட்டு, அதற்கு பிறகு ரிஷப ராசி சனி விட்டுடுச்சு, சிம்ம ராசி சனி விட்டுட்டு, அதுக்கு பிறகு தனுசு ராசி சனி விட்டுட்டு, அதுக்கு பிறகு மகர ராசி சனி விட்டுட்டு. இந்த 4 ராசிகளுக்கும் 3, 6, 10, 11ஆம் இடம் இதற்கு ராஜயோகம். பாக்கி சனி என்னென்ன சனி பார்த்தீங்கன்னா, 12ஆம் இடம் விரயச்சனி, 1ஆம் இடம் கண்டகச்சனி விரயச்சனி, 1ஆம் இடம் ஜென்மச்சனி, 2ஆம் இடம் பாதச்சனி, அதற்கு பிறகு 4ஆம் இடம் அர்த்தாத்திரச்சனி, 7ஆம் இடம் கண்டகச்சனி, 8ஆம் இடம் அஷ்டமந்து சனி. இந்த சனிகள் இருக்கும் ராசிகளை ஓரளவுக்கு பாதிக்கும். தசாபுத்திகள் நல்லா வலுவாக இருந்தால் இது பாதிக்காது. அதற்கு பிறகு சனி எங்கே போய் பார்க்கணும்னா, ராசி கட்டங்களில் சனி தன் வேலையை எப்பொழுதும் செஞ்சு கொண்டே இருக்கும். அதற்காக நாம எப்பொழுதும் பயப்படக்கூடாது. நம்ம மனத்தையும் ஹெல்த்தையும் எப்பொழுதும் வளமாக வைத்துக் கொண்டால் எந்த ஒரு சனி நம்மளை எதுவும் செய்யாது. அதனால ஏழராம் சனி வந்து விட்டது. இந்த காலகட்டங்களில் முடங்கி வீட்டிலே உட்காந்துக்கிட்டு தொழில் செய்யலைன்னா கண்டிப்பாக சனி தன் வேலையை செய்யும். அதனால அன்னாடு செய்யக்கூடிய காரியங்கள், வேலைக்கு போறது, எந்தெந்த வேலையை அன்னாடும் செய்யறோமோ அந்த வேலைகளை கரெக்டா செய்யுங்க. சனி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாது. அதனால அது மாதிரி உடம்ப ஹெல்த்தா வச்சுக்கணும். ஹெல்த்னா என்னங்க செய்யணும் அப்படின்னா, காலையில் 4 to 6 maximum அந்த ஏழராம் சனியில எந்திரிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வராது. அதற்கு பிறகு தண்ணி குடிப்பது, சரக்கு அடிப்பது, மாம்சம் சாப்பிட்றது, இதை இந்த சனி போற காலங்களில் நிப்பாட்டிக்கிட்டோம்னா நமக்கு எந்த ஒரு வம்பு சண்டைகளும் வராது. காரணம் கேட்டீங்கன்னா சனி இந்த வேலையை அதிகமாக செய்வான். அதனால உடம்ப வந்து மனமும் உடம்பையும் ரொம்ப ஹெல்த்தா பார்த்துக்குங்க. அதற்கு பிறகு சனி 12ஆம் இடத்தில், அது ராசிக்கு இருந்தாலும் சரி லக்னத்துக்கு இருந்தாலும் சரி, அந்த ராசிக்காரர்கள் அவங்கள ரொம்ப மனம் ரொம்ப பாதிக்கும். காரணம் கேட்டால் மனம் வந்து ரொம்ப இலகி மனமானதுனால தண்ணி அடிக்க போறது, மற்றவங்களுடைய சேர்ந்து சுத்தர போறது, கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் ஏற்படும். இரவு நேரங்களில் தூக்கம் வராது. அந்த சனிகாரர்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது, இரவு நேரங்களில் பசும்பாலை நல்லா காய்ச்சி கஷகஷா பவுடர் பண்ணி ஒரு அரை ஸ்பூன் போட்டு கலக்கி இரவு நேரங்கள் குடிச்சிட்டு நல்லா தூங்குனாங்கன்னா அவங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். இந்த ஏழரை நாட்டு சனியிலிருந்து ஓரளவுக்கு தப்பித்துக் கொள்ளலாம். அதற்கு பிறகு கடுமையான உழைத்தாங்கன்னா அவங்களுக்கு கடுமையான தூக்கம் வரும். அதற்கு பிறகு அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காது. 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல வளமும் நல்ல வாழ்வும் இந்த 2025 நாளில் நடக்கும் என்று எல்லாம் உள்ள இறைவனை கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.